எந்த விஷயத்தை நீங்கள் பார்ப்பதாக இருந்தாலும் அதனுடைய ரெண்டு பக்கத்தையும் பார்க்க வேண்டும். ஒரு காகிதத்துக்கு ரெண்டு பக்கம் இருக்கிற மாதிரி ஒரு கருத்துக்கு ரெண்டு பக்கம் இருக்கிறது. ஒரு கரன்சி தாளுக்கு ரெண்டு பக்கம் இருக்கிற மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் ரெண்டு பக்கம் இருக்கிறது. எப்படி? நம்மிடத்திலே வந்து ஒருவர் சொல்வார், என்னுடைய மனைவி முட்டாள் என்று. நீங்கள் நம்பிவிடக்கூடாது. ஒருவேளை மனைவி ரொம்ப அறிவாளியாக இருந்து இவர் முட்டாளாக இருக்கலாமே, அவர் நம்மிடத்தில் அப்படி சொல்லிக் கொண்டு திரிவார். அதனுடைய இன்னொரு பக்கம் என்ன என்று தெரியாமலேயே நாம் பேசிவிடக்கூடாது. ஒருவர் தன்னை நல்லவர் போல காட்டிக் கொண்டிருப்பார், பயங்கரமான அயோக்கியராக இருப்பார். நீங்கள் விசாரித்தால்தான் தெரியும் அவர் எவ்வளவு பெரிய அயோக்கியர் என்கிற விஷயம். நம்முடைய மக்களுடைய இயல்பு என்ன தெரியுமா? ஒன் சைடட் திங்கிங். ஒரு பக்கத்திலேயே பேசிக் கொண்டிருப்பார்கள். நீங்கள் எந்த விஷயத்துக்குமே ரெண்டு கருத்து உண்டு. கீதை நல்ல நூல் என்று சொன்னால், இல்லை அது கொலைகார நூல் சொல்ல ஒருவர் உலகத்தில் இருப்பார். திருக்குறள் மிகச்சிறந்த நூல் என்றால் அது பத்தாம் பசலித்தனமான அபிப்பிராயம், உலகம் எவ்வளவோ மாறிவிட்டது. இப்படி எந்த விஷயத்தை பற்றி நீங்கள் சொன்னாலும் அதற்கு எதிர்கருத்து, மாறுபட்ட கருத்து என்பது ஒன்று உண்டு. முதலில் அதை புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய வீட்டிலேயே பார்த்தால் பிரச்சனை என்ன வரும்? நாம் ஒரு கருத்தில் இருப்போம், மனைவி இன்னொரு கருத்தில் இருப்பாள். அதே மாதிரி பெண்ணுக்கு கணவன் ஒரு கருத்தில் இருக்கிற போது அபிப்பிராய பேதம் என்ற ஒன்று வரும். நாம் என்ன புரிந்து கொள்ள வேண்டும் தெரியுமா? நம்முடைய கருத்துக்கு மாறுபட்ட கருத்தும் உண்டு. அடுத்த வார்த்தை, அது உயிர் வாழ அதற்கு உரிமையும் உண்டு. என்னுடைய கருத்துக்கு எதிர்கருத்தாக ஒன்று இருப்பது என்பது தவிர்க்க முடியாதது. இது புரிந்து கொள்ளாமலேயே பல பேர் சண்டை போடுவார்கள். நாங்கள் தொலைக்காட்சியிலேயோ வானொலியிலேயோ பேசுகிற போது ஒரு கருத்து சொன்னால் ஏதோ அதனுடைய மாறுபட்ட கருத்தே எங்களுக்கு தெரியாதது போல போன் செய்து பல பேர் திட்டுவார்கள். அப்படி ஒரு கருத்து இருக்கு, அது உங்களுக்கு தெரியுமா? தெரியும், அது உங்களுடைய கருத்து, ஆனால் இது என்னுடைய கருத்து என்று அந்த கருத்தினுடைய ஒரு பக்கத்தை நாம் ப்ரொஜெக்ட் பண்ணுகிறோம், அதாவது எடுத்துச் சொல்லுகிறோம். எந்த விஷயத்துக்கும் இரண்டு பக்கம் உண்டு, இதை மறந்து விடாதீர்கள். ஒரு உதாரணம் சொல்லுகிறேன். ஒரு பையன் ஒரு மாங்காய் மரத்தின் மீது கல்லை விட்டு எறிந்தான், காய் கிடைக்கும் என்று. எதேச்சையாக அந்த வழியாக வந்த மகாராஜா தலை மீது பட்டு அவர் நெற்றியில் மாங்காய் முளைத்து விட்டது. அவர் ஒரு மாங்காய் மடையன் மாதிரி அந்த கட்டியோடு அலைகிறார். கோபம் வந்து விட்டு அந்த பயலை பிடித்துக் கொண்டு வாருங்கள் என்று உத்தரவு போட்டு தர்பாரில் வச்சு, என் மீது கல்லெறிந்து விட்டான், இந்த பையனை என்ன செய்யலாம் என்று கேட்டார். ஒரு அமைச்சர் எழுந்து சொன்னார், இந்த பையனை சும்மா விடக்கூடாது. கல் சாதாரணமாக யார் மீதாவது அடிபட்டால் அது வெறும் அடி, இது ராஜா மீது பட்டதால் கொலை முயற்சி என்றார். என்ன செய்வது, இவனுக்கு மரண தண்டனையே கொடுக்கலாம். இப்படி ஒவ்வொருத்தரும் ஒரு யோசனை சொன்னார். அங்கே ஒரு சாது உட்கார்ந்திருந்தார். அவரை பார்த்து ராஜா கேட்டார், நீர் என்ன சொல்லுகிறீர்? அந்த சாது சொன்னார் பாருங்கள் ஒரு வார்த்தை, அந்த மாங்காய் சைஸுக்கு நீங்கள் தங்கம் இந்த பையனுக்கு தர வேண்டும் என்றார். ராஜாவுக்கு கோபம் வந்து விட்டது. உனக்கு ஏதாவது பங்கு உண்டா என்று கேட்டார். இல்லை இல்லை, அறிவற்ற அந்த மாமரத்தின் மீது கல் பட்டிருந்தால் அது மாங்காயை கொடுத்திருக்கும். அறிவற்ற மாமரமே தன்னை தாக்கியவனுக்கு ஒரு மாங்காய் தருகிறது என்றால் அறிவுடைய மகாராஜா எவ்வளவு கொடுக்க வேண்டும் என்றார். அது இன்னொரு பக்கம்.
எந்த விஷயத்திற்கும் இன்னொரு பக்கம் இருக்கிறது. அதை யோசிப்பதுதான் ஞானத்தின் தொடக்கம்.